ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன்னை கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். என்னை முழு மனதாக நீ நம்பவில்லை. என்னை நீ முழு மனதாக நம்பவே இல்லை. உன் வாராகி தாய் சொல்வது சரியா? நிச்சயமாக நம்பணும். நான் உனக்கு உன்னுடைய செயலில் இறங்கி மாற்றத்தை ஏற்படுத்துவேன். கொஞ்சம் மட்டும் பொறுத்திரு. தாமதமாவது ஒரு காரணத்திற்காகத்தான். உன் வாழ்க்கையில் அதிரடியாக திடீர் திருப்பம் நடைபெற உள்ளது. நீ பட்ட வேதனைக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கப் போகுது. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகப்பட்டால் நிச்சயம் நடக்காது. நம்பிக்கைதானே முக்கியம். என்னை நம்பணும் தங்கமே. இந்த வாராகி தாயை நம்பணும். நம்பினால் உன்னை கீழே விடமாட்டேன். தாயே, எனக்கு எவ்வளவு கஷ்டம், தாயே எனக்கு எவ்வளவு துன்பம், என் தாயே எனக்கு எவ்வளவு துயரம், என் தாயே எனக்கு எவ்வளவு பிரச்சனை என்று என் முன் மன்றாடி நின்றாய், நிற்கிறாய். பல சிக்கல்களிலிருந்து நீ தப்பிவிட்டாய் தங்கமே. உன்னை ஒரு நிலையில் வைத்து பார்க்காமல் எனக்கு ஓய்வில்லை. உன்னை ஒரு நல்ல நிலையில் வைத்து பார்க்காமல் எனக்கு ஓய்வே இல்லை. நிச்சயமாக ஆரோக்கியத்தில் உன்னை மேம்படுத்துவேன். உன் உடல்நிலை சரியில்லை, எனக்கு தெரியும். மன அழுத்தத்தால் தான் உன் உடல் சோர்ந்து விட்டது. பலகீனமாக இருக்கிறாய். நம்பு, இந்த தாயை முழுவதுமாக நம்பு. உன் பாதையை பூக்களாக நிரப்ப வந்துள்ளேன். நீ கல்லிலும் முள்ளிலும் சென்றது போதும் தங்கமே. இந்த தாயை நினைத்து கொண்டால் போதும். இந்த தாயை நம்பினால் போதும். இந்த தாயை நம்பினால் உன் வலியும் சோர்வும் சுவடு தெரியாமல் போய்விடும், போய்விடச் செய்வேன். புத்துணர்வு பெற்றது போல ஆகிவிடுவாய். என்னை கூக்குரலிட்டு கூப்பிடு, தாயே வாராகி தாயே, அம்மா என் அம்மா என்று கூப்பிடு. ஓடோடி வருவேன். நீ தொட்டது துலங்கும் நேரம் இது. உனக்கான நேரம், நல்ல நேரம், நல்ல காலம் பிறந்து விட்டது. அற்புதத்தை காண இருக்கிறாய். நீ என்னுடைய பிள்ளை. தாண்டி செல்கிறாயே, என்னுடைய பதிவை பார்த்தாலே நீ தாண்டி செல்கிறாயே, ஏன் தங்கமே? நீ என்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வராமல் உன்னை விட்டு விலகவே மாட்டேன். கடுமையான சூழ்நிலையிலும் உன்னை நம்பி இருந்தது போதுமென்று உன் ஆழ் மனதின் குரல் எனக்கு கேட்கிறது. என் மீது கோபப்பட்டாலும் பெற்றெடுக்காத செல்வம் நீ என்பதால் உனக்கு என் மூலம் நல்லது செய்வேன். உனக்கு பாதுகாப்பு வளையம் நீ.
உன் கரங்களால் இயலாதவர்களுக்கு உதவி செய். உன் மனதில் இருப்பது எல்லாம் நடக்கும், நடக்கச் செய்வேன். உன்னை நீ நம்பினால் நான் உன்னுள் உரிமையாக நுழைந்து விடுவேன். தங்கமே, நல்ல செய்தியை கேட்க நினைக்கிறாய் தானே? உன் தேவை பூர்த்தியாகப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. வாராகித்தாய் நான் இருக்கிறேன் தங்கமே. நல்ல எண்ணங்களோடு நல்ல சேவைகளை செய்துவிடு. நிறைய நிறைய நல்லதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிகச் சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு கிடைப்பது சுலபமாகிவிடும். தங்கமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? கடினமான சூழ்நிலையை நிச்சயமாக நீ எதிர்கொள்ளணும். அதற்கு நீ நிதானமாக யோசிக்கணும். அதற்கு நீ சிந்திச்சு செயல்படணும். பொறுமை அவசியம் தேவை. தன்னம்பிக்கையோ அதைவிட முக்கியம். திரும்பவும் சொல்கிறேன், எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்யக்கூடாது. அப்புறம் எல்லாமே தொலைந்து போய்விடும். துன்பத்தை நினைத்து நீ மகிழ்ச்சியை இழந்து விடக்கூடாது. ஆசையை நினைத்து வாழ்க்கையை இழந்து விடக்கூடாது. சோதனையை நினைத்து சாதனையை இழந்து விடக்கூடாது. தோல்வியை நினைத்தோ வெற்றியை இழந்து விடக்கூடாது. உன்னை குறை கூறும் பலருக்கு நீ நல்லவன் என்று நிரூபிப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு மட்டும் நல்லவனாக இருந்தால் போதுமே. கோபத்திலும் நீ வார்த்தையை கடுமையாக விட்டுவிடக்கூடாது. கோபத்தை அடக்கிக்கோ. அதை வெளிக்காட்டினால் எரிமலை ஆகிவிடும். அப்புறம் தீப்பிழம்புகள் போல் ஆகிவிடும். நீ வாழும் வாழ்க்கையும் அர்த்தமற்றதாகிவிடும். வார்த்தைகள், நீ பேசும் வார்த்தைகள் என்றும் வாழ்ந்து கொண்டே இருக்கும். நல்ல வார்த்தைகள் வாழ்த்தும் தங்கமே. கோபத்தில் வீசப்படும் வார்த்தைகள் வசவு பாடிவிடும். பிறர் மனதை வாட்டி வதைத்துவிடும். உன்னை யாரும் காயப்படுத்தினால் புன்சிரிப்போடு நகன்ற இடத்தை விட்டு விலகி போய்விடு. என்றாவது ஒரு நாள் உண்மையை உணர்ந்து மனம் குத்தி வலிக்கும் அவர்களுக்கு. குத்தி வலிக்கும் தங்கமே அவர்களுக்கு. வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் இரு. நிமிடத்தில் முடிவெடுக்காதே. சொல்லுகிறேன் கேட்டுக்கோ. நிமிடத்தில் முடிவெடுக்காதே. அது வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். எண்ணம் தான் வாழ்க்கை. எண்ணம் போல்தான் வாழ்க்கை தங்கமே. எதிர்பாராத நல்ல செய்தியை நிச்சயமாக இந்த தாய் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுவரை பொறுத்திரு. அந்த நல்ல நாளை நோக்கி காத்திரு தங்கமே. உனக்கு நல்லது மட்டும்தான் நடத்தி வைப்பேன் தங்கமே. இந்த வாராகி தாய் உனக்கு உயிர்தானே. அதுபோல்தான் உன் பந்தம், உன் உறவு ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீ வெற்றியுடன் எல்லா செல்வங்களையும் நிச்சயமாக பெற்று வாழ்க்கை வாழ்வாய். தெரிஞ்சுக்கோ. வெற்றியை நாம் தேடிப்போனால் தானே தவிர நிச்சயம் அதுவாக நம்மிடம் வராது.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. சிதைக்க முயலும் சோதனைகளுக்கிடையே தன்னையே செதுக்கி உயரும் இந்த இமயத்தின் சாதனை தான் வாழ்க்கை. அதனால் வாழ்க்கையில் போராடிவிடு. தப்பில்லை, தப்பே இல்லை தங்கமே. போராட்டம்தான் வாழ்க்கை. நேர்வழியில் மட்டும் சென்று துணிச்சலோடு சமாளித்து போராடு, வெற்றி நிச்சயம். உன்னால் முடியும் தங்கமே. பேச்சில் இனிமை தெரிகிறது உன்னிடம், கொள்கையில் தெளிவு தெரிகிறது, செயலில் உறுதி தெரிகிறது. இந்த மூன்றையும் சரியாக நடந்து கொண்டு வரால் மட்டும் நிச்சயம் எதையும் சாதிக்க முடியும். அத்தனை திறமைகளும் என் பிள்ளையிடம் இருக்கிறது. சாதிப்பாய் தங்கமே, உன்னால் முடியும். துணிந்து நில், துணிந்து செல், போராடு, நல்லது நடக்கும். உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டுக்கோ. நீ ரோஜாவா தாமரையா அல்லியா என்பது ஒரு விஷயமே அல்ல, ஒரு விஷயமே அல்ல. நீ மலர்கிறாயா என்பதுதான் பிரச்சனை. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லையே. அதுபோல் உன் அருமை தெரியாதவர்களை கவனத்தில் கொள்ளவே கொள்ளாதே. நல்லதே நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ வாழ்வாய். நிச்சயமாக நடக்கும் தங்கமே. எந்த முயற்சியும் உனக்கு வீணாகாது. உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன். என்னை முழுவதுமாக நம்பு. நிச்சயம் உனக்கானதை நான் நடத்தி காண்பிப்பேன். என்னை முழு மனதோடு நம்பிவிடு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.